கோவிந்த நாமத்துடன் கூடிய கண்ணனையே தாங்கக்கூடிய இந்த கருட பகவான் என்பவன் பட்சிகளிலே பெரியவன்.
கோவிந்தாய நாமம் சொல்லி வருமாறு சேவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். சதா சர்வத்திர கோவிந்த மத்ஸ்யாய கூர்மாய வராகாய நரசிம்மாய வாமனாய பரசுராமாய ராமாய பலராமாய ஸ்ரீகிருஷ்ணாய கல்யாய கனக ரதசக்கராய வாசுரா ரதசக்கராய தீவிர குருச்சக்கராய கேதவ.
அதனாலே அவருக்கு பட்சிராஜா என்று பெயர். பெரிய கோவில்களுடைய ஆகம முறைப்படி செய்யக்கூடிய கும்பாபிஷேகத்தின் போது, குடமுழுக்கின் போது இந்த பட்சிகளின் ராஜனாக இருக்கக்கூடிய இந்த கருட பகவான் மேலே மட்டமிட்டு வருவான். இதனுடைய தாத்பரியம் என்ன என்றால், 30 முக்கோடி தேவதைகள் என்று சொல்லக்கூடிய தேவாதி தேவர்கள் 33 கோடி பேர் இருக்கிறார்கள். அட்ட வசுக்கள் என்று 8 பேர், 11 பேர் ஆதித்யர்கள் என்று சொல்லக்கூடிய ருத்ரர்கள் என்று சொல்லக்கூடிய 11 பேர், ஏகாதச ருத்ரர் என்று சொல்வார்கள் 11 ருத்ரர்கள், 12 ஆதித்யர்கள் என்று 12 பேர், அட்டவசுக்கள் என்று 8 பேர், அஸ்வினி தேவதைகள் என்று 2 பேர். ஆக இந்த 33 பேருக்கும் ஒரு ஒரு கோடி பேர் பிறந்தார்கள் குலத்திலே.